ஓகே மேம், இப்போ வந்து புகையிலை எடுத்துக்கிறதுனால நிறைய பிரச்சனைகள் உடல் ரீதியா ஏற்படுறது உண்மைதான். ஆனா இதை தாண்டி ரொம்ப அதிகமா பாதிக்கப்படக்கூடிய உறுப்பு இதுதான் அப்படின்னு எதை சொல்லுவீங்க மேம்?
உண்மை வந்து என்ன அப்படின்னா, எல்லா உறுப்புமே பாதிக்கப்படுது. இந்த உறுப்பு தான் ஜாஸ்தியா பாதிக்கப்படுது, கம்மியா அப்படின்றது கிடையாது. நம்மளுக்கு தெரிஞ்சது அப்போ நான் ஆஸ் அ டென்டிஸ்ட் நாங்கள் ஓரல் கேன்சர் வருதுன்னு சொல்லுவோம். அண்ட் வந்து பார்த்தோம்னா smoking பண்ணும்போது லங் கேன்சர் வரும், பேன்க்ரியாட்டிக் கேன்சர் வரும். ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ரேட், அதாவது வந்து பிபி இன்க்ரீஸ் ஆகும், ஹார்ட் ரேட் இன்க்ரீஸ் ஆகும். அது சிஎன்எஸ் வந்து டிப்ரெசன்ட், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம மூளையோட செயல்திறனை வந்து குறைக்கும். அதில் இருக்க அந்த நிக்கோட்டின் வந்து உங்களுக்கு அடிக்ஷன் உண்டு பண்ணும். ஸோ நம்ம வந்து எப்படி சொல்லுவோம்னா ஹேபிட் அண்ட் அடிக்ஷன் சொல்லுவோம். ஹேபிட்ன்றது வந்து பழக்கம், அது நல்ல பழக்கமாக இருக்கலாம், கெட்ட பழக்கமாக இருக்கலாம், அது நம்ம கண்ட்ரோலில் இருக்கும். நம்ம ப்ரஷ் பண்ணுறோம்னா 2 வேளை ப்ரஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவோம், அது ஒரு நல்ல பழக்கமாக உண்டு பண்ணிக்கணும்னு சொல்லுவோம். பட் அடிக்ஷன் அப்படின்றது உங்களை அறியாமே உங்கள் உடம்பு வந்து அதுக்கு ட்ரெயின் ஆயிரும். ஸோ அது இல்லைன்னா உங்களால் இருக்க முடியாது. ஸோ இந்த அடிக்ஷன் வந்து நிக்கோட்டின் வந்து கொடுக்குது, அந்த புகையில இருக்கிற நிக்கோட்டின். ஸோ அதனால ஆல்மோஸ்ட் உங்கள் உடம்புல இருக்க எல்லா பாகமும் தான் அஃபெக்ட் ஆகும். இதுதான் ஜாஸ்தி அப்படின்னு கிடையாது. And ultimately it leads to cancer. அது வந்து எனி ஃபார்ம் ஆஃப் கேன்சராக வந்து இருக்கலாம்.